ஆரோக்கியமா வாழ்றதுக்கு யோக பயிற்சி எவ்வளவு முக்கியமோ அவ்வளோ முக்கியம் மூலிகை பயன்பாடு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கஷாயம் இந்த சப்த மூலிகை கஷாயம். ஆனா சாதாரண இருமல், சளி இவற்றிற்கு மூணு நாள் போதும். ஆனா கடுமையான நுரையீரல் நோயில இருக்கிறவங்க இதை இன்னும் கொஞ்ச நாள் நீங்க கூட எடுக்க வேண்டியது இருக்கும். முதல்ல இந்த கஷாயத்தை எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஏழு மூலிகைகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மூலிகை கற்பூரவள்ளி, இரண்டாவது துளசி, மூன்றாவது மூலிகை வெற்றிலை, நான்காவது மூலிகை முடக்கத்தான், அடுத்தது வந்து மொசு மொசுக்கை, ஆறாவது மூலிகை தூதுவளை, ஏழாவது மூலிகை அடாதொடை. இந்த ஏழு மூலிகைகள் பிளஸ் மஞ்சள் தூள், ஒரே ஒரு சிட்டிகை கல்லுப்பு. இந்த கஷாயத்துக்கு இவ்வளவுதான் தேவைப்படுது. இது கூட சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் நம்ம கூட சேர்க்கலாம். ஆனால் இதுதான் ஃபண்டமெண்டலா நம்ம பயன்படுத்த போற சப்த மூலிகை கஷாயத்தினுடைய பேசிக் இன்கிரெடியன்ட். இது எல்லாமே சமமா எடுத்துக்கணும். சமமா ஒரு ஒரு கை எடுத்துக்கணும். ஒரு ஒரு கை எடுத்து நீங்க தண்ணியில போட்டு நல்லா நாலு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு டம்ளரா கொதிக்க வைக்கணும். ஆரம்பத்திலேயே நீங்கள் மஞ்சள் பொடியையும் ஒரு சிட்டிகை உப்பையும் நீங்க சேர்த்துக்கலாம். இந்த சப்த மூலிகை கஷாயத்தை குழந்தைகளுக்கு இதை ஒரு அரை டம்ளர் கொடுக்கலாம். பெரியவங்க ஒரு டம்ளர் கஷாயம் நீங்க குடிக்கலாம். ஏன் கை குழந்தைகளுக்கு கூட ஒரு ஸ்பூன் கஷாயத்தை கொடுக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது.